புதுக்கோட்டையில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தலை திறந்து வச்சுட்டு பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களை உங்களை பார்த்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் அதில் நான் சொன்ன முதல் பாயிண்ட் வந்து தமிழ்நாடு முழுக்க வெப்ப அலை வீசுகிறது உச்சி வெயில் வந்து மண்டையை பழக்கக்கூடிய அளவிற்கு கடுமையாக இருக்குது ஸ்ட்ரோக் வந்துடும் இது அரசாங்கம் சரியான கைட்லைன்ஸ் கொடுக்கல அப்படின்னு நான் முதல் குற்றச்சாட்டை வச்சேன் அன்று மாலையே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு அதிகாரிகளோடு அவர் மீட்டிங் நடத்தி கைட்லைன்ஸை வெளியிட்டார் இந்த வெப்ப காலங்களில் கோடை காலத்தில் பொதுமக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து கைட்லைன்ஸ் வெளியிட்டார் அது ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்குறேன் அன்றைக்கே நான் இன்னொரு குற்றச்சாட்டை வை வைத்தேன் நீங்கள் தான் கொஸ்டின் கேட்டீங்க சுகாதாரத்துறை செயல்படுகிறதான்ட்டு கேட்டால் நான் சொன்னேன் இதுவும் சுகாதாரத்துறை கீழே தான் வருது வெயிலில் பிளண்ட்டி ஆஃப் வாட்டர்ஸ் தண்ணி அதிகமாக குடிக்கணும் மோர் குடிக்கணும் டீஹைட்ரேஷன் ஆயிரும் டீஹைட்ரேஷன் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப வயதானவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுன்னு சொன்னேன் உடனே சுகாதாரத்துறை சென்னையில் மீட்டிங் நடத்தி பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வநாயகர் மீட்டிங் நடத்திருக்காரு மீட்டிங் நடத்தி தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் இடங்களில் டீஹைட்ரேஷனை போக்குறக்கு ஓஆர்எஸ் கரைசல் அரசு சார்பில் வழங்கப்படும்னு சொன்னார் நான் அதை வரவேற்கிறேன் அதுக்கு வந்து அது அது ஒரு நல்ல விஷயம் நம்ம சொன்னோம் உடனே அப்போ நான் ஒரு எதிர்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மக்களுடைய கருத்தை நான் ஒழிக்கணுமா வேண்டாமா இப்போ இந்த மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க நான் ஒரு ஆள் தான் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அப்போ எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த மாவட்டத்தோட பிரச்சனையை நான் ஓங்கி குரல் கொடுக்கணும் அதான் என் கடமை அதுக்கு தான் எனக்கு மக்கள் நான் ஆயிரத்தி எட்நூறு ரோட்டில் ஜெயிக்கலை சட்டத்துறை அமைச்சர் மாதிரி இருபத்தி நாலாயிரம் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் ஜெயிச்சிருக்கிறேன் அப்போ எனக்கு வந்து இந்த நம்ம இந்த மக்களுக்காக நான் வந்து ஓங்கி ஒழிக்கணும் அப்போ மாவட்டத்தில் நான் தண்ணி பிரச்சனைன்னு சொன்னேன் நான் இப்போ பத்திரிகையாளர் உங்களை பார்த்து கேட்குறேன் இப்போ எல்லாம் புதுக்கோட்டில் தானே இருக்கிறீங்க டெய்லி தண்ணி வருதா வருதா வரல எத்தனை நாளைக்கு ஒருத்தர் வருது பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு இப்போ நீங்களே சொல்கிறீங்க புதுக்கோட்டையில் பதினஞ்சு நாளைக்கு தான் தண்ணி வருது அப்போ நான் என்ன சொன்னேன் வார்த்தைகளை ரொம்ப கண்ணியமாக சொன்னேன் நான் அரசியலில் தடுமாறாத ஆள் அரசியலில் தடமும் மாறாத ஆள் அரசியல் தடம் மாறாத ஆள் அரசியலில் தடுமாறாத ஆள் ரகுபதி அவர்கள் மரியாதைக்குரிய ரகுபதி அவர்கள் அரசியலில் தடுமாறியவர் தடம் மாறியவர் அதனால் இப்போ தடுமாறுறார் நேற்று அவர் அதிமுகவில் இருந்தார் இன்னைக்கு திமுகவில் இருக்கார் நாளைக்கு எந்த கட்சியில் இருப்பார்னு எனக்கு தெரியாது ஆனால் இப்போ இருக்கிற அவர் திமுக கட்சியில் அவர் தலைமையில் தன்னை தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்காக மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை என்று சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிருக்கணும் அமைச்சர் என்ன செஞ்சுருக்கணும் உடனே கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே இருக்குது அமைச்சருக்கு உடனே மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு காவல் நம்ம எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு குறிப்பாக டுவார் டிபார்ட்மெண்ட் குடிநீர் வடிகார அதிகாரிகளை கூப்பிட்டு உள்ளாட்சித்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு இது மாதிரி ஒரு எதிர்க்கை சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறாரு அப்போ உண்மையிலே இங்கே தண்ணி பிரச்சனை இருக்கா தண்ணி நாளைக்கு ஒரு தான் வருதா இதை எப்படி நம்ம போக்கணும் இந்த கோடைக்காலத்தை அந்த தண்ணியை நம்ம வந்து எப்படி சமாளிக்கணும் அடுத்து மக்களுக்கு எப்படி தண்ணி நான் மக்களுக்காக தானே பேசுகிறேன் இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் அப்போ இந்த தண்ணி பிரச்சனையை பேசினா அதை திசை திருப்பதற்காக யார் மடை மாற்றினால் நான் வந்து தண்ணியை திசை திருப்புவதற்காக தண்ணீர் இந்த மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை கடுமையாக இருக்கிறது மக்கள் போராட்ட மனநிலைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகின்ற பொழுது இதற்கு குடிநீர் நீர் அதிகாரிகளை அழைத்து குடிநீர் வாரிய அதிகாரிகளை அழைத்து ஒரு ஒரு ஆய்வுக்கூட்டம் கூட நடத்தி உண்மை நிலை என்பதை தெரிந்து கொள்ள தயாராக இல்லாத ஒரு சட்டத்துறை அமைச்சராக இந்த அமைச்சர் இருக்கிறார் உடனே வார்த்தையில் விஷத்தை கக்குகிறார் நெஞ்சில் வன்மத்தை கக்குகிறார் தனிப்பட்ட முறையில் விஜயபாஸ்கர் வந்து காவிரி தண்ணீரை இடைமறித்து வழிமறித்து நான் வயலுக்கு பாய்ச்சிக்கிறேன் என்று சொல்கிறார் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுக்குறேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் இருபத்தி அவர் ஒரு மணி நேரம் சொன்னார்ல இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்திரிகையாளர்கள்லாம் அவர் அழைத்து கொண்டு போய் அவர் வந்து அங்கே போய் எங்கே வந்து நான் எந்த இடத்துல இடைமறித்திருக்கிறேன் எத்தனை வயலுக்கு நான் வந்து தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன் என்பதை ரகுபதி அவர்கள் நிரூபிக்க தயாரார் அவர் நிரூபிக்கலை அப்படின்னா அவர் சட்டத்துறை அமைச்சர் பதவி ராஜினாமா செய்வதற்கு தயாரா என்ற கேள்வியை நான் பகிரங்கமாக கேட்க விரும்புகிறேன் நான் மீண்டும் சொல்கிறேன் நான் அரசியலில் எவ்வளோ சோதனை வந்தாலும் தடம் மாறாமல் இருக்கிறேன் தடுமாறாமல் வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன் அவர் அரசியலில் தன்னுடைய சுய லாபத்திற்காக பல முறை அவர் தடுமாறியவர் பலமுறை அவர் தடம் மாறியவர் நான் மீண்டும் சொல்லுகிறேன் நேற்று அவர் அதிமுகவில் இருந்தார் இன்றைக்கு திமுக இருப்பார் நாளைக்கு அவர் எந்த கட்சியில் இருக்காருன்னு அவருடைய தலைமைக்கு தெரியாது தலைமைக்கு தன்னுடைய இருப்பிடத்தை காண்பதற்காக இது போன்ற ஒரு அவதார சூட்டை ஏதோ கல்லூரிக்கு தண்ணி பாய்ச்சிறேன் என்பதையும் வயலுக்கு தண்ணி பாய்ச்சிறேன் என்பதையும் நான் சொல்கிறார் எல்லாம் ரைட்டு எனக்கும் ரகுபதிக்கான பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் யாரும் அது அதில் வேண்டியதில்லை நீதிமன்றத்தின் மூலமாக அவர் இதற்கு கூண்டிலே ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலையை நிச்சயமாக நான் உருவாக்குவேன் அதனால் முடியும் எனக்கும் ரகுபதிக்கான பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் புதுக்கோட்டில் தண்ணி பிரச்சனையை பார்க்குறது யார் இந்த மாவட்டத்திற்கு உங்களுக்கும் எனக்கும் இப்போ என்னுடைய எங்கள் எங்கள் தண்ணி ப எங் என்னுடைய வீட்டிலே இழுப்பூரில் எங்கள் வீட்டிலே தண்ணி வந்து சரியாக வர மாட்டேங்குது வீட்டுக்கு குடும்பத்திற்கே தண்ணி வரல காலையில் எங்கள் அம்மா சொல்கிறாங்க தம்பி பைப்பிலே காற்று தானே தம்பி வருது தண்ணி எங்கே அப்பா இல்லை வயலுக்கு எங்கே பாய்ச்சுன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க அதனால் தயவு செய்து நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தண்ணி பிரச்சனை யார் பார்க்கறது நான் கேட்குறேன் மூன்றாண்டு காலமாக இவர் அமைச்சராக இருக்கிறார் இருக்காரா இல்லையா இருக்கார் இருக்காரா இல்லையா புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சார் சார்ந்த ஒரு முதலமைச்சர் காமராஜர் காலத்தில் கலைஞர் காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் அம்மா காலத்தில் நிறைவேற்ற முடியாத திட்டத்தை எடப்பாடியார் காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றணுமா இல்லையா எழுநூறு கோடி நிதி ஒதுக்கணுமா இல்லையா இன்னைக்கு ஆறு வெட்டப்பட்டு கொண்டு இருக்கிறதா இல்லையா கால்வாய் போடப்பட்டுக் கொண்டு இல்லையா அதை இந்த மூன்று பட்ஜெட்டில் திமுக பட்ஜெட்டில் எத்தனை கோடி பணம் ஒதுக்கணும் ஒரு ரூபாய் பணம் ஒதுக்கிருக்காங்களா ஒரு விவசாயி கேட்குறான் பச்சை துண்டு அணிந்து இந்த மாவட்டத்துடைய ஏழு மாட்ட விவசாயி கேட்குறாரு ஒரு ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறார்களா நான் மூன்று ஆண்டு காலமாக அமைச்சராக அரசாங்க காரில் வரக்கூடிய ரகுபதி அவர்கள் ஒரு முறையாவது அந்த காவிரி வெட்டப்படுகின்ற இந்த திட்டத்தை போய் நான் பேசியிருக்கிற நிதியை தாருங்கள் மனம் மூந்து வாருங்கள் நிதியை தாருங்கள் நான் துறைமுறைகின்ற கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தேன் காவிரி அமைச்சராக நகர்ப்புற அமைச்சராக கூடிய இடத்துல நான் விவாதம் செய்திருக்கிறேன் அவர் கூட ஏற்பாடு செய்கிறேன் என்றுதான் அவர் சட்டமன்றத்தில் அவர் பதிலளித்துகிறார் விராவி மலை குடித நீக்காக புதுக்கோட்டையினுடைய குடித நான் புது முன்னாள் புதுக்கோட்டை கொடுக்க சட்டமன்ற உறுப்பினராக நான் பேசியிருக்கிறேன் இந்த மாவட்டத்துடைய எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்காக இந்த மாவட்ட மக்களுக்காக புதுக்கோட்டை நகராட்சிக்காக பேசுகிறேன் இன்னைக்கு கூட புதுக்கோட்டை நகராட்சிக்கு நகராட்சி எதிர்த்து இன்றைக்கி போராட்டம் நடைபெறுகிறது ஏதாவது இந்த அரசாங்கம் கண்டுக்குதா அதனால் தண்ணியை கொடுக்க முடியல இந்த மாவட்டத்தில் தண்ணியை கொடுக்க முடியல கிரவுண்ட் வாட்டர் கீழே போயிடுச்சு கோடை காலத்தில் எப்படி சமாளிக்கிறதுன்னு எதுக்கு நம்ம ஏதாவது இந்த ப கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்கள்ல பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டப்பாக்கு விலை என்று சொல்வது போல் தனிப்பட்ட முறையில் வந்து இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்கிறார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் அதை நிரூபிக்க வேண்டும் இல்லை என்றால் அவர் பதவி விலக வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி சட்டத்துறை அமைச்சருக்கனுடைய கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்வேன் முதல்ல மக்களுக்கு தண்ணியை கொடுங்க முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணியை கொடுங்க ரெண்டு குடம் தண்ணி இந்த மாவட்டத்தில் புதுக்கோட்டை நகராட்சியில் ஓ டெய்லி கொடுக்க வேணாம் ஒரு நாள் அஇஅதிமுக ஆட்சி மேலே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணியை கொடுங்க அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க பிராலிமலைக்கு தண்ணியை கொடுங்க புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒன்றிய பதிவு இருக்க நாங்கள் ரெண்டு ஸ்கீம் கொண்டு வந்தேன் என்ன செஞ்சோன்னு கேட்கறாரு இது வரைக்கும் விஜயபாஸ்கர் கோட்டை விட்டு விடேன்னு நான் சொல்கிறேன் ரெண்டு காவிரி திட்டத்தை முன்னூற்றி பத்து கோடிக்கு ஒன்று முந்நூற்றி இருபது கோடிக்கு ஒன்று இரண்டு காவிரி குடிநீர் திட்டத்தை சட்டமன்றத்தில் பேசி பெற்றது நான் நிதியை நான் நாங்கள் திமுக ஆட்சியில் ரெண்டையும் எடப்பாடியார் வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் பைப்பை திறந்து தண்ணி கொடுத்தார் அந்த தண்ணி தான் இன்னைக்கு எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு இருக்கு தெரியுமா இல்லை உங்களுக்கு தெரியுமா இல்லையா தான் அதான் அந்த தண்ணி தான் போயிட்டு இருக்கு இதுவரைக்கும் எந்த திட்டத்தையும் இந்த மாவட்டத்துக்கு கொடுக்கல அரசு மருத்துவக் கல்லூரி புதுக்கோட்டை கொடுத்தது யார் விஜயபாஸ்கர் போராடி கொடுத்துருக்குறேன் அதிமுக ஆட்சியில் கொடுத்துருக்குறோம் அம்மா கொடுத்தாங்க எடப்பாடியார் திறந்தர் அரசு பல் மருத்துவ கொடு பல் கல் கல்லூரியை கொடுத்துருக்குறேன் ஆலங்குடி தொகுதிக்கு டிப்ளமோ கல்லூரியை கொடுத்துக்குறோம் விராணிமலை தொகுதிக்கு வேளாண்மை கல்லூரியை கொடுத்துக்குறோம் ஐடிஐ கல்லூரியை கொடுத்துருக்குறோம் முனிசிபாலிட்டியில் இன்றைக்கி எவ்வளோ பெரிய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம் நீங்கள் எண்ணி பாருங்கள் இந்த பூங்கா யார் கொண்டு வந்தது அதிமுக ஆட்சியில் காவிரி கொண்டு வந்தது அண்ணாத்தி நான் மூன்று வருஷமாக எந்த ஒரு திட்டத்தையும் இந்த மாவட்ட அமைச்சர் என்ற முறையில் சட்டத்துறை அமைச்சர் அவர் ஏற்கனவே எனக்கு சட்டத்துறை தான் இருக்குது என்னை யாரும் சரியாக கவனிக்கல அவர் புலம்பிகிட்ருக்கார் அவருக்கு அதிகமான அதுக்கு நல்ல வேணும்னா அவர் அது தன்னுடைய இருப்பை இப்படி காமிக்கக்கூடாது மக்களுக்காக உழைக்கணும் மக்களுக்காக கஷ்டப்படணும் கஜ புயல் கஜா புயலில் நாங்கள் எப்படி களத்தில் நின்றோம் எப்படி கொரோனா காலத்தில் களத்தில் நின்றோம் இப்போ எப்படி எதுனாலும் மக்கள் பிரச்சனை களத்தில் நான் களத்தில் நிற்பது தான் விஜயபாஸ்கர் பாஸ்கர்னா களத்தில் நிற்பேன் போராடுவேன் அதனுடைய போராட்ட குணம் அதுக்காக திசை திருப்புற மாதிரி பேசுகிற பேசுவது என்பது ஏற்புடையதல்ல இப்பவும் நான் ரொம்ப கண்ணியத்தோடு பேசுகிறேன் இதற்கு பிறகும் ரகுபதி அவர்கள் ஒரு வயதில் பெரியவர் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரே வயசு அதனால தான் நான் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாளுகிறேன் இப் இனிமேலாவது ரகுபதி அவர்கள் இது மாதிரி தனிப்பட்ட விமர்சனங்களை தனிநபர் தாக்குதல்களை திமுக தவிர்த்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் எனக்கு நிறைய விஷயம் இருக்குது மூளைக்கு மூளைக்கு வந்து திரைத்துறையில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு திரைமறைவு துறையில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்ற விஷயங்களை நான் மூளைக்கு மூளைக்கு நான் வந்து தெருமனை பிரச்சாரம் போட்டு அதிமுக ஒன்றும் சாதாரண இயக்கம் அல்ல அதிமுக வந்து ஆயிரம் காலத்து பயிர் இன்னும் ஆயிரம் ஆண்டு ஆண்டுகளாக அண்ணாதிமுக நினைத்திருக்கும் அதிமுக அவருக்கும் தெரியும் அவர் அண்ணா திமுக இருந்தவர் தானே அதனால இயக்கத்தை சாதாரணமாக அவர் விடக்கூடாது அண்ணா திமுக தொண்டை தூங்கி கொண்டிருக்கின்ற அல்லது அமைதியாக இருக்கக்கூடிய திமுக தொண்டனை அவர் சீண்டி பார்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றார் ஆமாம் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்குறோம் மூன்று சட்டப்பிரிவில் கொடுத்துருக்குறோம் டெஃபமேஷன் கிரிமினல் டெஃபமேஷன் கேஸ் போட போகிறேன் நீதிமன்றத்தில் கிரிமினல் டெஃபமேஷன் போடு அதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும் அவதூற